உங்களுக்கு தெரியுமா? நம்ம யூஸ் பண்ற நோட் உண்மையா இல்ல கள்ள நோட்டா அப்படிங்கறத கண்டுபிடிக்க ரொம்ப ஈஸியான வழி. முதல் விஷயம், நோட்டை லைட்டுக்கு எதிராக பிடிச்சா காந்தி வாட்டர் மார்க் தெளிவா தெரியும். இரண்டாவது, செக்யூரிட்டி த்ரெட்ல RBI அப்படின்னும் நோட் வேல்யூ நம்பரும் இருக்கணும். லைட்ல நிறம் மாறி தெரியும். மூன்றாவது, காந்தி படம் பக்கத்துல மைக்ரோ லெட்டர்ஸ் RBIன்னு எழுதியிருக்கும். அது பிளரா இருந்தா அது ஃபேக் நோட்னு நாம தெரிஞ்சுக்கல. நான்காவது, நோட் வேல்யூ நம்பர் கிரீன்ல இருந்தது ப்ளூக்கு தெரியும். இது ரியல் நோட்ல ஸ்பெஷல் இன்கா யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஐந்தாவது, காந்தி படம் பக்கத்துல எழுத்து வடிவம் எல்லாம் சற்று உயர்வாக இருக்கும். UV லைட்ல பார்த்தா ஹிடன் மார்க்ஸ் க்ளோ ஆகும். கள்ள நோட்டில் அது வராது. RBI money ஆப்ல நோட் ஸ்கேன் பண்ணினா அது உண்மையான நோட்டா இல்ல கள்ள நோட்டா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கல. இப்படி அவேர்னஸ் எல்லாருக்கும் தேவை. ஸோ வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இது போல நிறைய பயனுள்ள வீடியோஸ்க்கு Subscribe Karthick Trainer channel.